அது ஒரு கார்காலம். 5 நாட்களாக அடைமழை பெய்து கொண்டிருந்தது. வானிலை அறிக்கை இன்னும் 3 தினங்களுக்கு கடுமையான மழை, புயல், வெள்ளம் என அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. தனி விடுதியில் தனிமையில் நாதன் என்ற மாணவன் தங்கி படிக்கிறான். அவனிடம் இருந்த உணவுகள் நேற்றே முடிந்து விட்டன. காலை, மதியம் என இயற்கையின் சீற்றத்திற்கு இடைவெளி கிடைக்காதோ என ஏங்கிக் கொண்டிருந்தான். பசிக்காதே வயிறே, பசிக்காதே, பொறுத்துக்கொள். பிறந்ததிலிருந்து நேற்று வரை உனக்கு உணவு தந்திருக்கிறேன். இன்று இரவு உனக்கு உணவு தருவேன், அதுவரை பொறுத்துக்கொள் என வயிற்றிற்கு உத்தரவு இடுவது போல் மனதுக்கு தைரியம் கொடுத்து கொண்டிருந்தான். ஆனாலும் அவனின் பசி தாகம் மழைக்கும் காற்றுக்கும் தெரியவில்லை. மேலும் வேகமாக வீசி தனது வலிமையை காற்றும் நீரை வெள்ளமாக பெருக்கெடுத்து மழையும் போட்டி போட்டு நிரூபித்து கொண்டிருந்தது. அவன் அருகில் இருந்த மரத்தில் இருந்த பறவைகள் இறந்து தொப்பென கீழே விழுவதை பார்த்தான். அவன் கண்களில் ஓரம் ஈரம் கசிந்தது. இயற்கையை திட்டினான், கடவுளை திட்டினான். என்னை பட்டினி போட்டிருக்கிறாய், பல உயிர்களை காவு வாங்கி இருக்கிறாய், இது நியாயமா என்றான். குமுறினான். இரவு 11 மணி. மழை காற்று கொஞ்சம் ஓய்ந்திருந்தது. மெல்ல கதவை திறந்து விடுதியை விட்டு வெளியே வந்தான். முழங்கால் அளவு தண்ணீர். மெதுவாக நடந்தான். நேற்று இரவு சாப்பிட்டது. தடுமாறி நடந்தான். மெயின் ரோட்டை அடைந்தான். அனைத்து கடைகளும் அடைத்திருந்தது. ரோடு எங்கும் தண்ணீரும் குப்பையுமாக காட்சியளித்தது. எங்காவது கடை இருக்காதா என 2 கிலோமீட்டர் தூரம் வரை நடந்தான். சாயம் போன பெயர் பலகை, உணவு விடுதி என அரைகுறையாய் சொல்லிய கடை. கதவும் அரைவாசி திறந்திருந்தது. உள்ளே ஒரு சிலர். அவனுக்கு பாதி உயிர் வந்தது. கதவுக்கு இடையில் தலையை நீட்டி, சார், எனக்கு 2 தோசை கிடைக்குமா என்றான். கடைக்காரர் கிடையாது கிடையாது என எரிச்சலாக கூறி முழு கதவையும் அடைக்க முற்பட்டார். சார் சார், நேற்று சாப்பிட்டது, ஒரு தோசையாவது பார்சல் தாருங்கள் என கெஞ்சினான். உடனே கடைக்காரர் அவனை உள்ளே அழைத்து கதவை பூட்டினார். பின்பு ஒரு தோசையை பெற்றுக்கொண்டு வெளியே வந்தான். வேகமாக விடுதியை நோக்கி நடந்தான். கொஞ்ச தூரம் வந்தவுடன் கடுமையாக புயல் காற்று வீசியது. ரோட்டிற்கு அருகில் இருந்த ஒரு சிலைக்கு அருகில் ஓடிப்போய் ஒதுங்கி நின்றான். அந்த சிலையோ ஒரு இறைவன் சிலை. இறைவா, இது நியாயமோ? இந்த இரவு பொழுதில் ஏன் என்னை இப்படி அவதிப்படுத்துகிறாய் என கோபமாய் கேட்டான். காற்று உடனே ஓய்ந்தது. அவன் சொன்னது இறைவனுக்கு கேட்டது போலும். மழையும் நின்றது. சரி, புறப்படுவோம் என நினைக்கும் போது அருகில் இருட்டில் ஒரு உருவம் மெல்ல அசைவது தெரிந்தது. உற்று பார்த்தான். ஒரு வயதான மனிதன் படுத்திருப்பது தெரிந்தது. கையை நீட்டி ஏதோ கேட்கிறார் என்பது புரிந்தது. தனது பையில் இருந்து 50 ரூபாய் நோட்டை எடுத்து அவர் கையில் வைத்தான். அந்த வயதானவர் வேண்டாம் என கையை அசைத்து விட்டு தன்னிடம் இருந்த சில ரூபாய் நோட்டுகளை எடுத்து அவனிடம் காண்பித்தார்.
மெல்ல ஏதோ முணுமுணுத்தார். அருகில் சென்று குனிந்து கேட்டான். 3 தினங்களாக உணவில்லாமல் சாகும் தருவாயில் இருக்கிறேன். யாரும் என்னை கண்டு கொள்ளவில்லை. என்னிடம் ஓரளவு பணம் இருக்கிறது, ஆனாலும் பயனில்லை, நடக்க முடியவில்லை. இந்த சிலை வடிவில் இருக்கும் இறைவனிடம் கண்ணீர் மல்க கேட்டேன். இன்று இரவுக்குள் எனக்கு உணவு தரவில்லை என்றால் இந்த பூமியிலிருந்து என்னை அழைத்துக்கொள் என கூறினேன். தெய்வமாய் நீ வந்திருக்கிறாய் என்றார் அந்த முதியவர் முணுமுணுத்த குரலில். அவன் கையில் இருந்த ஒரு தோசையை அந்த முதியவர் கையில் கொடுத்தான். பின்பு தன் வயிற்றுக்கு சொன்னான், நாளை காலை உனக்கு எப்படியும் உணவு தருவேன், பொறுத்துக்கொள் என்றான். தன் மூலம் முதியவருக்கு உணவளித்த இறைவனை நினைத்து அசை போட்டான். அவன் கையில் வைத்திருந்த முதியவர் வாங்க மறுத்த 50 ரூபாயை உற்று பார்த்தான். இது வெறும் உணர்வு இல்லா வெற்று பேப்பர் என உணர்ந்தான். விடுதி நோக்கி நடந்தான்.